அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, வணக்கம். சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் போது மாசி மாதம். சூரியன் சனி புதன் இணைவு. உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் தனாதிபதி சனியோடு சேரும் இந்த நேரத்தில் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். பொருள் விரயங்கள், புதிய முயற்சிகளில் போராட்டங்கள் ஏற்படும். விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடித்தாலும் அவற்றில் திருப்தி இருக்காது. எதற்கும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து வேலைகளை செய்யுங்கள். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்ற ஆதங்கம் அதிகரிக்கும். பண பற்றாக்குறை ஏற்பட்டு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். எவ்வளவுதான் விழிப்பாக இருந்தாலும் விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மிதுன ராசியில் அடுத்து செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவர் மாசி 9ஆம் தேதி வக்ர நிவர்த்தி. அவர் வக்ர நிவர்த்தி ஆகும்போது தாய் வழி ஆதரவு கிடைக்கலாம். பூமி வாங்கும் யோகம் உண்டு. எதையும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாராத கடன்கள் அனைத்தும் தங்களுக்கு தேடி வரும். மனக்குழப்பங்கள், உடல் சோர்வும் சில சமயம் ஏற்படலாம். அவற்றையும் தாங்கள் தவிர்ப்பீர்கள். இயற்கையிலேயே எல்லா வழியிலும் நன்மை கிடைக்கும் நேரம். அடுத்து மார்ச் 14ஆம் தேதி புதன் பகவான் மீன ராசியில் நீச்சம் பெறுகிறார். அவர் நீச்சம் பெறுவது நன்மைதான். ஆகவே காரியங்கள் பலபலவென நடைபெறும். நன்மையும் தீமையும் கலந்து நடைபெறும். புதனுக்குரிய வழிபாட்டினை அவசியம் செய்ய வேண்டும். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், நன்மைகள் கிடைக்கும். அடுத்து பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தீட்டிய திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். மாணவர்களுக்கு நன்றாக படிப்பர். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பெண்களுக்கு குடும்பத்தில் அனுசரிப்பு குறையலாம். சற்று பேச்சை குறைத்துக் கொள்ளுங்கள். குரு சுக்கிர பரிவர்த்தனை. ஆக ராசிக்கு 3 12ஆம் இடத்துக்கு உரியவர் தங்களுக்கு குரு. 5 10ஆம் இடத்துக்கு உரியவர் சுக்கிரன். பரிவர்த்தனை பெறும் நேரம் நீண்ட நாள் பிரச்சனை முடிவுக்கு வரும். ஆகவே நன்மை பெறுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.